நிறைய பேருக்கு கோபம் அப்படியே ரொம்ப வரும். கொன்றுலாமா, கொன்னுட்டு ஜெயிலுக்கு போயிடலாமா, அடிச்சுட்டு போயிடலாமா, இவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்களே. ஆனா ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், பட்டயம்ன்ற ஒன்ன நீங்க கையில எடுத்தீங்க, யாருக்காக ஆண்டவர் பேசுறான்னு தெரியல. தீமைன்ற ஒன்ன கையில எடுத்தீங்க, பழிக்கு பழி வாங்கணும்ன்றத ஒன்ன கையில எடுத்தீங்க, நீங்க ஃபெயிலியர் ஆக ஆரம்பிச்சீங்கன்னு அர்த்தம். நீங்க ஃபெயிலியர். அவங்க செய்யலாம் பிரதர், அவங்க செய்யலாம் சிஸ்டர், அவங்க பண்ணலாம், அவங்க செய்யலாம். ஆனா நீங்க கையில என்ன பண்ண முடியாது, நீங்க பட்டயத்தை எடுக்க முடியாது. அவங்க போலீஸ் ஸ்டேஷன் போலாம், அவங்க கோர்ட்டுக்கு போலாம், அவங்க மனுஷங்கிட்ட போலாம், அவங்க அரசியல்வாதிகிட்ட போலாம், தப்புல. அவங்க உலகத்தான், அவங்க உலகத்துல இருக்கிறவங்க. ஆனா ஒரு ஆண்டவருடைய பிள்ளை எப்பவுமே இன்னொருத்தரை ஜெயிக்கிறதற்கு தீமைன்ற ஒன்ன கையில எடுத்தீங்கன்னா நீங்க கண்டிப்பாக தீமையினாலதான் அழிய முடியும். உங்களுக்கு வெற்றியை தராது, நீங்க வெற்றி அடைய முடியாது.